பதினாறு வயதினிலே ரொம்ப அருமையான ஒரு திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் இருவரும் இணைந்து நடித்த ஒரு அற்புதமான படம். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுக்கு முதல் திரைப்படம். எஸ் ஏ ராஜ்கண்ணு இந்த படத்தோட ப்ரொடியூசர். இந்த படத்துடைய story, screenplay, direction Bharathiraja sir and dialogue வந்து பி கலைமணி அவர்கள். அவர் நல்ல ஒரு ரைட்டர். அப்புறம் மியூசிக் இசை இசைஞானி இளையராஜா அவர்கள். கேமரா வந்து நிவாஸ். இப்படி வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு டீமில் ஒரு பிரம்மாண்டமான படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பதினஞ்சு செப்டம்பர் ரிலீஸ் ஆனதாக இந்த படத்தை போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலான் இருந்தேன். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா இப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் ஆகணும்னு அவர் வாழ்க்கையில் நினைச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு ஆர்ட் ஃபிலிம் மேக்கராக, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆர்ட் ஃபிலிம் மேக்கர் அப்படிங்கும் போது என்னன்னா, நான் அவரை சந்திச்சிருக்கேன். அவரை சந்திக்கும் போது அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து அப்படியே வந்து ஒரு ஒரு காப்லர், ஒரு செருப்பு தைக்கிற அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் கதை, அவனுடைய கேரக்டர் அப்படின்னு இருக்கார். என்ன சார் அது புதுசாக இருக்கே அப்படின்னா, அந்த மாதிரி கதைகள் எடுக்கணும்னா எனக்கு ஆசை, அது கமர்ஷியலாக இல்லை அப்படின்னாரு. ஆனால் அவர் எடுக்கக்கூடிய அந்த நல்ல கதைகள், நல்ல டைரக்ஷன் கமர்ஷியலாக பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த ஒரு கதை தான், ஒரு கமர்ஷியல் கல்ட்டு, ஒரு ஃபைட்டு, பாட்டு அப்படி இல்லாமல் கதையோடு ஒட்டிய சில விஷயங்களை ரொம்ப அழகாக பண்ணுவார்.